வாழ்க. மதிப்பிற்கும் போற்றுதலுக்கும் உரிய யாழ் அறிவுத்திருக்கோவில் தலைவரும் பேராசிரியருமான முருகானந்த வேலை அவர்களுக்கும், நல்லதொரு தவத்தினை ஏற்றிருக்கக்கூடிய சுதர்சன் அவர்களுக்கும், மெய்நிகரோடாக கலந்து கொண்டிருக்கக்கூடிய இருவாள் மெய்யன்பர்களுக்கும் என்னுடைய பணிவான மாலை வணக்கங்கள். வாழ்க வளமுடன். காலங்காலமாக மனிதர்களை மனிதன் இறைவனை தேடிக்கொண்டே இருக்கிறான். ஒரே ஒரு சின்ன விஷயம், துன்பம் போகணும், அவ்வளவுதான். துன்பம் போக்கிக் கொள்ள வேண்டும். இதற்காக காடு மேடு எல்லாம் அலைஞ்சு திரிஞ்சு கடவுள் எங்க இருக்கிறாங்கன்னு தேடிய நிலை உண்டு. அல்லது தன்னை தாண்டிய ஒரு அதீத ஆற்றல் கொண்ட ஒன்றை கடவுள் அது அனைத்தையும் நடத்துகிறது என்கிற ஒரு நம்பிக்கை. இதனூடாக வந்த பொழுது இறை உணர்வு பெற்றவர்கள், மூலத்தை அறிந்தவர்கள், அந்தத்தை உணர்ந்தவர்கள், தான் உணர்ந்தவற்றை மக்களுக்கு கொடுக்க வர்றாங்க. அப்படி சொல்வதற்கு என்ன இருக்குன்னா, கடைசியில வேதம் தொட்டிதான். அகம் பிரம்மாஸ்மி, மனம் பிரம்மமாக இருக்கிறது. யார் மனம்? யார் யாருக்கெல்லாம் மனம் இருக்கிறதோ அதனுடைய மறுமுனையில் இறைவன் இருக்கிறான். தத்துவமசி இரண்டாவது அர்த்தம், அது நீயாக அல்லது நீயே அவனாக. இப்ப மனித உருவில் தானே இறைவன் இருக்கிறானா என்கிற கேள்வி வருது. இன்னும் தாண்டியே சொல்றாங்க, அயனாம்சம் பிரம்மம். எந்த ஒரு மாற்றமாய் இருந்தாலும் மனிதனுக்குள்ள மட்டுமல்ல, பூமி சுழல்வது, பூமியை சந்திரன் சுற்றி வருவது, இந்த கிரகங்கள் 9 கிரகங்கள் சூரியனை சுற்றி வருவது, அண்டத்தில் உள்ள நட்சத்திரங்கள் எல்லாம் ஒன்றை ஒன்று சுற்றி வந்து கொண்டே இருக்கிறது. இந்த சுழல்வட்ட பாதையிலிருந்து அவை விலகி போவதில்லை. யார் நடத்துகிறார்கள்? சின்ன எல்லையில பார்த்தா மனிதன் உரைக்கும் தத்துவமசி, நீ அதுவாக இருக்கிறாய், எது இறைவனாகவும் இருக்கிறாய். இதை வடிவத்துல கொண்டாந்து வச்சு பார்த்தாங்க. பிள்ளையார்னு சொல்லி வச்சாங்க. பிள்ளையார்னு நீங்க கேள்வி கேளுங்க, உங்களுக்கு தெய்வ தரிசனம் கிட்டிவிடும். எங்க வைக்கிறது? மனதடியில வைக்கணும். இன்னொன்னு பிரஜானம் பிரம்மம்.
எந்த ஒரு அறிவும் இறைவனுடையது. அப்ப இதனாலையும் ஒரு சேர வச்சு சொல்லி கொடுத்த வேதம், அதுக்கு பின்னாடி அதுக்கு விளக்க உரை கொடுக்கிற உபநிடதங்கள். ஏன் மனிதன் விஞ்ஞானம் புரிஞ்ச அளவுக்கு அதை புரிய முடியல? ஏன்னா மறைவா இருக்கு. அதுக்கு சில கொஞ்சம் முயற்சி தேவையா இருக்கு. அதில் யோசிச்சவங்க தான் எப்படியாவது கேள்வி கேட்கட்டும், அப்போ உள்ளே செல்லட்டும். உள்கடை என்கிற வார்த்தையை உபயோகப்படுத்துறாங்க. மனம் என்கிற காந்த ஆற்றல் உள்ளே கடந்து சென்றால் பூர்ணத்தை அது உணர்ந்து கொள்ளும். அப்படி உணர்ந்து கொள்ளுகிற பட்சத்தில் நானும் அவனும் ஒன்றாகவே இருக்கிறோம். ரமணர் சொன்னார், நான் யார் என்ற கேள்வி எழுப்பினார். நான் யார் என்ற கேள்வி எழுப்பிக்கொள், விடை கிடைத்துவிடும். நீ யார் அவன் யார் பிரிவது? அவனை அறிந்தால் நீ பெரியோன், அவனை மறந்தால் நீ சிறியோன். இது மகரிஷி அவங்க. சோ மனதிடியில் நாம் அதை உணரலாம் என்கிறத நமக்கு கொடுக்குறாங்க. அப்ப இறைவனை தேடி எங்கும் போக வேண்டாம், உள்ளே போ என்று சொன்ன கருத்தை நம்ம உள்ள போறதை விட்டு கடவுளுங்கிற வினை சொல்லை நம்ம ஒரு உருவம் கொடுத்து மாத்தி வச்சிருக்கோம். அப்ப இறைவன் இருந்தால் எங்க இருக்கிறான்? எல்லாமாகவும் இருக்கிறான், எங்கும் இருக்கிறான். ஒப்புக்கொண்டால் அதுக்கு பேர் நம்பிக்கை. தெளிவுபடுத்தினா அதுக்கு கொஞ்சம் வழிமுறைகள் இருக்கு. தவம் பண்ணும், தற்சோதனை பண்ணும், மனதை தூய்மை பண்ணும், கருமைய கலகங்களை போக்கிக் கொள்ளணும், துன்பம் இல்லாத வாழ்க்கை வாழணும். இதெல்லாம் முயற்சி பண்ணா உங்களுக்கு இறை தரிசனம் கிட்டும். என்ன லாபம் நமக்கு? மனிதனுக்கு எதையுமே லாபம் இல்லாத செஞ்சு பழக்கம் இல்லை. அப்ப அவனுக்கு என்ன லாபம்? வாழ்க்கை ஆனந்தமயமான வாழ்க்கையா மாறிப்போம். இதுல ஒண்ணு கூட நான் செய்யலையே, உரிமை கொண்டாடுறேனே எப்படிங்கிற ஒரு கேள்வி மனதுக்குள்ள வந்து, அப்ப எல்லாமே அது இறைவனது என்கிற பொறுப்பு மனிதனுக்கு வரும். இதான் எதிர்ப்பாங்க மகரிஷி அவர்கள். உலக அமைதி என்கிற நோக்கத்திற்கு இந்த மனோநிலை தேவைப்படுகிறது. எல்லா மதங்களும் இந்த மனோநிலையை நோக்கியே பயணித்தது. ஆனா மறைவாய் இருக்கிறதுனால அதை காட்டி கொடுக்க முடியல. ஒண்ணு நம்பிக்கையில வச்சுட்டாங்க. ஆனால் உணர்ந்தால் அதற்கு பேரு ஞானம். அப்ப எப்படிலாம் பார்க்கலாம்? ஒழுங்காற்றிலே அறிவு, எங்க இப்ப கோள்கள், நட்சத்திரங்கள், அண்டங்கள் எல்லாம் ஒரு சீரியக்கத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. இது இயக்குவது இயக்க வல்லமை பெற்றது. சந்திரன் வருவது யாராலே? சூரியன் தெரிவது எவராலே? யார் இதற்கெல்லாம் அதிகாரி என்று நாமக்கல் கவிஞர் பாடுறார். ஸோ இவ்வளவு இயக்கக்கூடிய ஒன்று எதுவாக இருக்க முடியும் என்கிற கேள்வி எழுக்கிறாங்க. இந்த ஒழுங்கமைப்பு இருக்கிறதே, ஆளுமை இல்லாமல் அந்த ஒழுங்கமைப்பு நடக்குமா? ஸோ இந்த ஆளுமையே இறைவன் பார்க்கலாம், அல்லது அந்த ஆளுமை அறிவு என்கிற வார்த்தையா மகரிஷி கொடுக்குறாங்க. ஸோ ஒழுங்கமைப்பே அறிவு. அப்ப அண்டத்துல அப்படின்னா அந்த பிண்டம் என்கிற உடலுக்குள் நான் சாப்பிட்ட சாப்பாடை 7 தாதுகளாக மாற்றுதே, ரசம், ரத்தம், சதை, கொழுப்பு, எலும்பு, மஜ்ஜை, சுக்கிலம், எது எதையோ நான் செஞ்சேன்னு சொல்றமே. இந்த உடலுக்குள் நடக்கிற வேலையை அந்தந்த மனிதனே அல்லது எந்த தாவரமோ பூச்சியோ விலங்குகளோ அது உள்ளே நடக்கக்கூடிய இயக்கமும் அதற்கு தேவையான வெளிப்புற தாக்குதல்களும் யார் கொடுக்கிறாங்க? நான் எனது இல்லையே இல்லையே. அப்ப கொஞ்சம் யோசிக்க வேண்டியதா இருக்கு. இந்த காலம் எல்லாம் நான் எனதுன்னு யார் யாரெல்லாம் இருந்தாங்களோ அந்த மனிதனும் இல்லை, எனதுன்னு சொன்ன பொருள் இருக்குது, ஆள் இல்லை. அப்ப எது கொண்டாடுது? நான் எனது என்கிற ஒன்றை எது கொண்டாடுகிறது? மனம்தான். மனமும் உயிர் போயிட்டா இல்லை, உடலுக்குள்ள இல்லை. உடல் இருக்கும் வரைக்கும், இந்த உடலுக்குள் இருந்த உயிர் இயங்குற வரைக்கும் மனம் இருக்கு. இப்ப மனதை பிடிச்சிட்டு தான் நம்ம போக வேண்டியதா இருக்கு. ஒரு முனை நாம் பெற்ற அனுபவங்களின் தொகுப்பு கருமையத்திலிருந்து வெளிப்பட்டு இந்த பொருள் என்னது, இந்த உடல் என்னது என்று எல்லை கட்டி நிற்கிறது ஒரு சின்ன ஒரு இது ஒண்ணுதான் இறைவனுக்கு நமக்குள்ள வித்தியாசம். நான் என்கிற உணர்வு இறைவனது, ஆனா இந்த உடல்ல நின்றுகிட்டு பேசுது. அது எல்லையில விரிச்சு நின்று பார்க்க தெரியல. இந்த எல்லையில விரிந்து நின்று இந்த மனதிற்கு பார்க்க தெரியுமானால் நானும் அதுவும் வேறு வேறு அல்ல என்கிற புலப்பட்டு போகும். ஏன்னா உடலை விட்டு ஒரு படந்த உடல் என்னதுன்னு வந்து அந்த உயிர் சொல்லல, எல்லாரும் பார்த்ததுதான். எத்தனையோ கோடி கோடி மனிதர்கள் தோண்டிட்டாங்க. நாடு எனது, உலகம் எனது, என் குடையின் கீழ் அத்தனை ஆட்சியும் கொண்டு வருவேன் என்று சொன்ன மனிதன் இல்லை. ஆனா பூமி இருக்கே எத்தனை கோடி ஆண்டுகள். ஸோ இது யார் இதற்கெல்லாம் அதிகாரி? இந்த யோசனையோட நீங்க தேடி பார்த்தீங்கன்னா அதுக்குள்ள இருக்கும். ஸோ விஞ்ஞானம் வளர்ந்துருச்சுன்னு சொல்றமே, ஆற்றலையும் காலத்தையும் விஞ்ஞானம் தேடிட்டே இருக்கு. ஆற்றலை அளந்து பார்க்குது. ஆனா ஆற்றல் எப்படி வருது? பூமி சுழல்வதற்கான ஆற்றல் எங்கிருந்து கிடைக்கிறது? அல்லது இந்த உடல் இயங்குவதற்கான ஆற்றல் உணவுல இருந்து, நீர்ல இருந்து, காற்றிலிருந்து, தட்பவெப்பத்திலிருந்து, உயிரிலிருந்துன்னு சொல்லிக்கிறோம். ஆனா இதெல்லாம் யாருக்கு இதெல்லாம் அதிகாரி?
உடல்ல இருக்கிற அணுக்களுக்கு யார் உரிமையாளன் யார் என்கிற ஒரு கேள்வி போட்டு பாருங்க. ஸோ உரிமையாளன் என்பவன் நீங்க என்ன அணுக்கூட்டுன்னு சொன்னாலும் சரி, அது சோடியம், ஹைட்ரஜன், ஆக்சிஜன், நீங்க என்ன அணுக்கூட்டுன்னு எடுத்தாலும் சரி, அந்த கெல்லாம் நம்மளுக்கு சொந்தமானதே அல்ல. யாரதையோ எடுத்து நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம். அப்ப யார் இதற்கெல்லாம் அதிகாரி அப்படின்னு தெரியுங்கன்னா, அந்த அவர் கொடுத்ததெல்லாம் எனக்குள்ள இருக்கு. இந்த உடல் என்கிற பரு உடல் நான் கட்டிக்கொள்ளவில்லை, வந்த தலைமுறையில் ஏற்பட்ட பதிவு இதை கட்டியிருக்கிறது. கட்டுவதற்கு தேவையான கட்டுமான பொருட்களை கொடுத்தது இறைநிலை. எனக்கு மட்டுமல்ல, இந்த அண்டத்துள்ள அத்துணைக்கும் இதை பஞ்சபூதங்கள்னு பிரிக்கிறாங்க. நிலம், நீர், நெருப்பு, காற்று, விண், இதெல்லாம் தேடி நம்ம பார்க்கிற பார்வை ஒண்ணு. ஆனா ஆன்மீக பார்வையில இது எல்லாத்துக்கும் சொந்தக்காரன் யாருன்னு கேட்டீங்கன்னா இறைநிலை அப்படிங்கிற வார்த்தை தான் வரும். விஞ்ஞானம் தேடிடுச்சே, காலம் எங்கே இருக்கிறது? வெளிக்குள் தான் காலம் இருக்க முடியும். தோட்டப் பொருட்கள் அனைத்தும் ஒன்றிலிருந்தே வந்திருக்கிறது என்கிற உண்மையை டார்வினோ, நியூட்டனோ, ஐன்ஸ்டனோ ஒத்துக்கிறாங்க. ஆனால் அந்த ஒன்று எது என்பதை அவர்களால் அறுதியிட்டு சொல்ல முடியல. ஆன்மீக உணர்வு பெற்றவர்கள், மெய்ஞானம் பெற்றவர்கள் அதை தெய்வம்னு கொடுத்துட்டாங்க. இந்த ரெண்டுக்குள்ள கேப் தான் வேதாத்திரியம் எல்லாம் நமக்கு விளக்கி கொடுக்குது. ரெண்டையும் இணைக்கிற பாலம் போடுறார் மகரிஷி அவங்க. எப்பா நீங்க தோண்டி இருக்கீங்க, இது வரல, எவல்யூஷன்ல தான் வந்திருக்கும். பரிணாமத்துல இறைநிலை 10 அவதாரங்களை கடந்து வந்திருக்கிறது. நீங்க எது இதெல்லாம் முன்னாடி சொல்லி வச்சதுதான். ஆனால் விஞ்ஞானம் வேறு மெய்ஞானம் வேறு என்கிற பாதை இணைக்கிற இடத்துல இந்த மைண்டுனா என்ன, மனம் என்றால் என்ன, எங்கிருந்து வருகிறது, அதற்கு மூலமாக இருக்கக்கூடியது எது, புறமனம், நடுமனம், ஆழ்மனம் சொல்றீங்களே, இந்த மனதை உற்பத்தி செய்ய உனக்கு தெரிந்ததா? ஏன் மனதை விருப்பப்படி உன்னால் வைத்துக் கொள்ள இயலவில்லை? மனம் உனக்கு கட்டுப்பாட்டுக்குள் இருக்குமானால் ஏன் உன்னால் விரும்பியவாறு உன்னால் இயக்க முடியல என்கிற ஒரு கேள்வி போட்டு பாருங்க. அப்ப தெரியும், ஓஹோ, இத்தனை இயக்கத்திற்கும் நாம ஏதோ ஒரு விதத்துல மற்றது ஏதோ உனக்கு காரணமாக இருக்கிறது என்கிற உண்மை நமக்கு புலப்பட்டு போகும். ஸோ அதை காந்தம் அறியாமல் கடவுளை அறிவதோ, கருமையம் அறியாமல் அறிவதனை அறிவதோ மாந்தராக பிறந்த எவருக்கும் மாற்று வழி தத்துவத்தில் விஞ்ஞானத்தில் இல்லை. ஸோ எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் வச்சுக்கலாம். நாம் சொல்லுகிற பேச்சு எங்கேயோ கேட்குது, யார் எடுத்துட்டு போறாங்க? காந்தம் தோன்றி தோன்றி மறைந்துகிட்டே இருக்கு, ஓடுவதும் இல்லை நிலைப்பதும் இல்லை. ஆனால் இவ்வளவு உலகம் முழுவதும் இந்த வினாடியில் இருக்கு. இதற்கான ஏற்பாட்டினை செய்து கொண்டிருப்பது எது என்று நீங்க கேட்டீங்கன்னா அதுக்கு உங்களுக்கான விடை கிடைச்சிடும். ஓ, இதுக்கு பூமி தோன்றியதில்லை, அதுக்கு முன்னாடி இருந்து இறை துகளிலிருந்து விண் எப்பொழுது தோன்றியதோ அப்பொழுதிலிருந்து காந்தம் உற்பத்தி ஆகி ஆகி பஞ்சத்தன் மாத்திரை அடைந்து மீண்டும் வெளியாக மாறிக்கொண்டே இருக்கிறது. இது ஒன்றே வெளியை தெய்வத்தை அறிய முடியும்.
காந்தமாக மாறி வெளியாக மாறும், மூலத்துக்கு போகுது. வேறொரு தாக்கத்தில் இருந்த ஒன்று மூலமாக மாறுகிற ஒன்றுதான் இதை உணர முடியும். இது நம் உடலில் மனமாகவும் இருக்கிறது. அப்ப இந்த இடத்துல இதை பிடிச்சுக்குங்க. மனம் பிரம்மம் என்கிற வார்த்தை. அப்ப மனம் பிரம்மம் என்றால் மனம் இருக்க ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் பிரம்மம் இருக்குதுன்னு அர்த்தமாகுது. ரெண்டாவது தத்துவமசி, நீ அதுவாக இருக்கிறாய். இப்ப இந்த விண்கூட்டு தான் உடலா இருக்கு. உடல்ல இருக்கிற எலும்பு கால்சியமா இருக்கு. கால்சியத்தை எங்கிருந்த கால்சியம் அது உடல் எடுத்து வச்சிருக்கு. ஆனால் கால்சியத்தை நாம் உற்பத்தி பண்ணல, இருந்த கால்சியத்தை எடுத்து உடலுக்குள்ள வச்சிருக்கு. அப்ப அந்த அறிவு இது உள்ளுக்குள் நடத்துக்கு யாருக்காவது தன் உடலை கட்டிக்கொள்ளக்கூட அறிவு இருக்கா? நான் என் அம்மாவோட உடலுக்குள் இருந்து என் உடலை நான் கட்டிக்கொண்டேன், பரிபக்குவமாக கட்டிக்கொண்டேன் என்று சொல்ல முடியுமா? இல்லை. அந்த அறிவு பிரக்ஞானம் கட்டி இருக்கிறது. அப்ப வேதம் சொல்லுகிற நாள்ல முதல்ல மனம் பிரம்மம், மனம் இருக்கு. அப்போ ஒரு முனையை பார்த்துக்கிட்டு இது நான் நினைச்சிட்டு இருக்கேன் உண்மை, ஆனால் இந்த நான் என்னது அல்ல, இறைவனுடைய என்கிற உணர்வுக்கு வரணும். இன்னொரு முனையை நாம் தேடி ஆகணும். மனச மனசாலதான் தேடி பிடிக்க முடியும். எனவே இந்த மனம் அவனாக மாறி நிற்பதற்கு தேவை தவமும் தற்சோதனையும். இதுக்கு முற்காலத்துல கொடுக்க முடியல, எல்லாத்துக்கும் கொடுக்க முடியல, vethathiriyum அதை கொடுக்குது. ரெண்டாவது, நீ அதுவாக இருக்கிறாய், அது உற்பத்தி பண்ண பொருளாகவும் என்ன இருக்கிறாய். இந்த உடல் வடிவமைப்பு எவ்வாறு இருக்க வேண்டும்? மகரிஷி சொல்ல வடிவம், குணம், இயக்கச் சேர்மை. அது கால்சியமா இருக்கட்டும், அயனா இருக்கும், பொட்டாசியமா இருக்கட்டும், அதுக்கு ஒரு வடிவம் இருக்கு, அதுக்கு ஒரு குணம் இருக்கு, இயக்கச் சேர்மை இருக்கு. ஸோ அதற்கு அது அளித்தது யார்? அந்த அணுக்கூட்டு என் உடலுக்குள்ள தேவையான உடலை கட்டமைப்பு செய்திருக்கிறது. ஸோ இதுக்கெல்லாம் சொந்தக்காரன் இறைவன் தான். அப்ப இந்த உடலுக்குள்ளே பார்த்தாலும் இந்த உடலும் சொந்தக்காரன் இறைவனுக்கு சொந்தமா இருக்கு. அப்ப இந்த உடலுக்குள்ள இருக்கிற உயிர் யாருன்னா அண்டவெளி முழுவதும் இருக்கு. எந்த உயிர் என் உடலுக்குள் வந்தது, என் உடலில் இருந்து எந்த உயிர் போனது, எத்தனை காலம் நான் தோன்றி இருக்கிறேன், தோன்றிய காலத்துல என்ன உயிர் இருந்தது, ஒரே உயிர் இருந்ததா, நிரந்தரமானதா? அதுக்கு விடை விஞ்ஞானத்துல இல்லை. மெய்ஞானம் மட்டும்தான் சொல்லுது. உயிர் என்பது the primary energy particle சுற்றோட்டமாக எங்களது அமைகிறதோ. அப்ப பூச்சி, பல்லி, பாம்பு, கர எல்லாம் தான். மாம்சம் சாப்பிட்டோமே, முட்டை சாப்பிட்டோமே, அதுக்குள்ள விண் இல்லையா, உயிர் இல்லையா, அது உடலா மாறுது. எது ஏதோ சேர்ந்து உடலை இயக்கி கொண்டிருக்கிற உயிர் எண்ணுதல்ல, இறைவனுடையது என்கிற ஒரு கணக்கு வேண்டும். மூன்றாவது சொல்ற பிரக்ஞானம் அல்லது அயனாம்சம் இந்த இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடியது. உண்ட உணவு எப்படி செரிச்சு எனர்ஜியா கன்வெர்ட் ஆகுது தெரியாது. நான் நினைக்கிறேன் அது பண்ணக்கூடிய மெஷினரி அல்ல மெக்கானிசம் நமக்கு தெரியாத உடல் செஞ்சிருது. அப்ப உடலை நாம் இயக்கல, ஏதோ ஒன்று இயக்குது. அப்ப எந்த ஒரு மாற்றமா இருந்தாலும் உடலுக்குள்ள உணவை ஆற்றலாக மாற்றக்கூடிய திறன் எனக்கு இல்லை, அது எதுவும் நடத்துது. அப்ப யார் நடத்துறாங்க? ஒரு கேள்வி போடுங்க. அந்த அறிவை வச்சுக்கலாம். அந்த அறிவு தான் என் உடலுக்குள்ள மாற்றம் செய்து கொண்டிருக்கிறது. இந்த ஆற்றல் அறிவு காந்த விண்ணிலிருந்து வரக்கூடிய காந்த இயக்கம் உடல் இயக்கமாக. அப்ப பஞ்ச புலன்கள், பஞ்ச இந்திரியங்கள். அப்ப கை கால் வாய் பால் குறி குதம் என்கிற 5 கர்மேந்திரிய கருவிகள், ஞான இந்திரிய கருவிகள் என்கிற 5, கண் காது வாய் மூக்கு நாக்கு தோல் என்கிற 5, 10 கருவியும் இறைவனால் நமக்கு தரப்பட்டிருக்கிறது. அல்லது இறைவனே இதை அமைத்து கொண்டிருக்கிறான் அப்படின்னு எடுத்துக்கலாமா? இந்த முறையில பார்த்தோம்னா நிச்சயமாக நமக்கு இறைவன் தான் இந்த உடலை கட்டியிருக்கான், இறைவன் தான் ஆண்டு கொண்டிருக்கிறான் அப்படின்னு சொல்ல சொல்ல அப்ப யாரு இங்க உள்ளுக்கிறது இத்தனை இயக்கத்தை நடத்துறது? அப்ப அவருதான். அப்ப இந்த இடத்துல இந்த பிரஞானம், என்ன ஞானம், நீங்க என்ன உணர்வு என்ன அறிவை பெற்றாலும் அது இறைவன் சொல்லு என்கிற வேதம் வேதாத்திரியத்திடம் விளக்கம் பெறுகிறது. இந்த மறுக்கல, ஆனால் விளக்கம் பெறுகிறது. அப்ப எப்படி நம்ம தேடுறது? இந்த உடல் நான் அல்ல. ஏன்னா கை கால் இழந்ததெல்லாம் நினைச்சு பாருங்க, ஒவ்வொரு உறுப்பா வெட்டி பாருங்க, நான் இருக்குது. உயிர் போற வரைக்கும் இந்த நான் என்கிற உணர்வு இருக்கு. உயிர் போயிட்டா நான் இல்லை. அப்ப உயிர் தான் நானா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா முழு உடலும் இருந்தாலும் உயிர் போன ஒரு படத்துக்கு சவம்னு பேர் வைக்கிறோம். அப்ப அங்க நான் இல்லை. அப்ப உயிர் தான் நான் என்கிற ஒரு விடை கிடைக்குது. உயிர் நான் என்றால் இந்த பிரபஞ்சம் முழுவதும் விண்கூட்டு தான், நான் உயிர் கூட்டு தான். அது உயிர் என்கிற விண்கூட்டு தான் பிரபஞ்சம் முழுவதும் அணுக்கூட்டுகள் எல்லாமே அதுவாக இருக்கிறது. அப்ப என் உடலுக்குள்ளே இருக்கிறது அதுதானே. அப்ப அந்த இடத்துல இந்த உயிர் என்பதும் நான் அல்ல அப்படின்னு வந்தது. மூணாவது, இது ரெண்டும் இயங்கும் பொழுதுதான் மனம் என்கிற ஒன்று வருகிறது. அப்ப புறமனம், நடுமனம், ஆழ்மனம் என்கிற மூன்று கோட்பாடுகளையும் வைச்சு பாருங்க. ஆழ்மனதுல இறைவனே ஆழ்மனதில் குடிகொண்டிருக்கிறான். அப்ப கருமையம் என்கிற ஒரு வார்த்தையை maharishi போடுறாங்க. இந்த கருமையத்தோட பதிவுகள் உள்ளுக்கு இருக்கிறது எல்லாத்தையும் தாங்கி வச்சிருக்கக்கூடிய அறிவு தெய்வத்துடையது. எங்க இருக்கிறாங்க? இந்த கருமையத்தில் குடிகொண்டிருக்கிறார். கருமையத்தில் மட்டுமல்ல, ஏகம் ஈஸ்வரன்னு சொன்னாங்களே, எல்லா இடத்துலயும் நீக்கமர நிறைந்துள்ளன்னு சொன்னாங்களே, அந்த மாதிரி நிறைந்துள்ள ஒரு பரம்பொருள் என் உடல் நிறைந்திருக்காதா?
அப்ப வெட்டவெளி என்கிற தெய்வம் மூலமாக இருக்கிறது. என் உடல் முழுவதும் நீக்கமர நிறைந்துள்ளது. அது உற்பத்தி பண்ணிய இறைத்துகளின் கூட்டு விண்ணாக என் உடல் முழுவதும் இருக்கிறது. அடுத்த அணுக்கூட்டாகவும் என் உடலில் இருக்கிறது. இந்த பஞ்ச பௌதிகமும் சேர்ந்து இணக்கமான சேர்க்கையில் உயிராகவும் உடலுக்குள் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த இயக்கத்தை சீரமைத்துக் கொண்டது நான் என்கிற இறைநிலைதானே ஒழிய இந்த எல்லை கட்டிய நான், இந்த உடல் என்கிற எல்லை கட்டிய நான் அல்லவே அல்ல. அல்லது நான் அவனாக இருக்கிறேன். எனக்குள் அவனா, அவனுக்குள் நானா? மகரிஷி எளிமையா விளக்குவார். பாசி பருப்புக்குள்ள தண்ணிக்குள்ள பாசி பருப்பு போட்டீங்கன்னா அதுக்கு ஊர்ன பிற்பாடு தண்ணி எங்க இருக்குதுன்னா தண்ணி எல்லா இடத்துலயும் நீக்கமர நிறைஞ்சிருக்கு. என்னுள் நீருக்குள் பாசிப்பயிர், பாசிப்பயிர்க்குள் நீர் என்கிற உண்மை நமக்கு விளங்கும். அப்ப அந்த உண்மையைத்தான் முற்காலத்திலிருந்து ஞானிகள் சொல்லிக்கிட்டே வர்றாங்க. எதுக்கு சொல்லணும்? என்ன காரணம்? உங்ககிட்ட இருக்க என்ன இந்த காந்தத்தின் தன்மாற்றம், அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனம், இது எல்லாமே நடக்குதே, வெளியும் நடக்குதே. இடி, மின்னல், உப்புக்குள் இருக்கிற உப்பு, புளிக்குள் இருக்கிற புளிக்கும் தன்மை, காரத்தன்மை, இனிப்புத்தன்மை, இது எல்லாமே வெளியில இருக்கே. அதை அறியக்கூடிய திறன் எதுக்கு இருக்கு அப்படின்னா அந்த உயிரினத்துக்கு மட்டும்தான் இருக்கு. தன்னை பற்றி அறியாது. ஒரு மாம்பழத்துக்கு நான் சுவையாக இருக்கிறேன் என்கிற அறிவு அதுக்கு கிடையாது. ஆனால் அதுக்குள்ள இருக்கிற அறிவு சுவையை கூட்டி வைத்திருக்கிறது. புளிப்பும் இனிப்பும் சேர்ந்து எவ்வாறு இருக்க வேண்டும் என்கிற ஒரு தன்மையை அதுள் வைத்திருக்கிறதே வெளியே தான் சுவையானவன் என்கிற அறிவு மாம்பழத்துக்கு கிடையாது. அதுபோல எந்த ஒரு சடப்பொருளுக்கும் தன்னை அறிய முடியாது, இறைவனுக்கும் அதை அறிய முடியாது. மனிதன் என்கிற சிறப்பு உருவத்துக்கு மட்டுமே இறைநிலை அல்லது தன்னை அறியக்கூடிய திறன் இருக்கிறது. இதை உணர்ந்தவங்க தான் இந்த வார்த்தை அவனில் தான் நீ, உன்னில் அவன், நீ யார் அவன் யார் பிரிவேது, தத்துவமசி, நீ அதுவாக இருக்கிறாய் அல்லது தெய்வமே நீயாக இருக்கிறாய். அப்ப நமக்கு தெய்வத்திலிருந்து இந்த வந்த வரலாறு நமக்கு தெரியணும். வெட்ட வெளி இருந்த காலம் 13.7 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன் இப்பிரபஞ்சம் தோன்றியது. தோன்றுவதற்கு முன் அது வெளியாகவே இருந்தது என்பதை விஞ்ஞானம் ஒப்புக்கொள்வதில்லை. ஆனால் தோற்றப் பொருட்கள் எல்லாம் வெளியாக மாறுகிறது என்பதை ஒத்துக்கிறாங்க. அந்த வெளியில் இருந்தால் அந்த தோற்றப் பொருள்கள் வந்திருக்க முடியும் என்பதை விஞ்ஞானத்துக்கு சொல்ல முடியல, அல்லது அவங்க ஏத்துக்க மறுக்கிறாங்க. ஒன்றும் இல்லை என்பதை விட்டுட்டாங்க. ஆனால் அதுவே இந்த அண்ட சராசரங்களையும் தாங்கி பிடித்திருக்கிறது என்கிற உண்மையை மகரிஷி நமக்கு கொடுத்திருக்காங்க. ஸோ அது எங்கேயாவது விடுபட்டு போயிருக்கான்னா, ரெண்டு பட்டிருக்கா, ஏகம் பின்னமாயிருக்கான்னா இல்லவே இல்லை.
சந்து ஏகம், அதுக்குள்ள வேற பொருள் வந்தனால சந்தா சந்தேகம்னு ஒரு வார்த்தையை வச்சுட்டாங்க. இப்ப மனம் சந்தேகம் வர தெளிதல் ஞானம் என்று வச்சுக்கலாம். அப்ப ஞான வழி அடைக்கப்பட்டிருந்தது, இப்ப வேதாத்திரியம் அது தெளிவுபடுத்திருச்சு. அப்ப நம்ம உடலிலே உள்ள கருமையம் இந்த ஆன்மா என்கிற ஒன்று அழியக்கூடியது அல்ல. இந்த உடலை கட்டமைத்து வைத்திருக்கிறது. இதோடு முடிய போதில்லை, இன்னும் அடுத்த கட்டமைப்பும் இது நடத்தும். அப்ப பிறவிகள் நீண்டு கொண்டே போகிறது. எதுக்காக பிறக்கணும், எதுக்காக வாழ்றோம், எதுக்காக சாக போறோம்? இது தன்னை அறிவதற்கு இறைவன் எடுத்த மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. என்ன இத்தனையும் படைச்சிட்டு ஒரு ஓவியன், ஒரு சிற்பி தான் படைத்த பொருளை பார்த்த மகிழ்ச்சி உறுவது போல தன் அறிவை காணக்கூடிய திறன், தன் குழந்தையை பார்த்து மகிழ்ச்சியாக படிக்கும் பெற்றோரை போல தான் கொடுத்த பொருளை பார்த்து மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய நிலைக்கு வந்த இறைவன் தான் இந்த உடலில் சிக்கிக்கொண்டு சிரமப்பட்டு துன்பப்பட்டு கொண்டிருக்கிறான். அப்ப துன்பம் என்பது போக வேண்டுமானால் அவனுக்கு இந்த பரிபூரண அறிவு தேவைப்படுகிறது. அப்பேற்பட்ட அறிவினை கல்விக்கூடங்கள் வாயிலாகவோ அல்லது பல்கலைக்கழகங்கள் சர்வகலாசாலைகள் வழியாகவோ அறிய முடியாது. அறியக்கூடிய வழி ஒன்றே ஒன்று, அது மனதின் அடியாகத்தான் அறிய முடியும். மனதை மென்மையாக அல்லது மனதை எந்த இடத்தில் நிறுத்தினால் இந்த உணர்வு பெற முடியுமோ அதற்கான இடத்தை தான் தேர்வு பண்ணி புருவ மத்தி துரியம் உச்சிக்கு மேல. அப்ப இதை சுழுமுனை நாடின்னு முன்னாடி கொடுத்து வச்சாங்க. உச்சியில் நிக்க நிக்க சென்னியில் வைத்த சிவனருளால் உனக்கு போய பழைகளும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பாயலும் ரம்பாவாய். அப்ப அந்த இடத்துல வச்சீங்கன்னா உங்களுடைய பலவினை பதிவுகள் அத்துணையும் தீயில் இட்டது போல எரிஞ்சு போகுதுங்கிறாங்க. அதை கொஞ்சம் மாடிஃபை பண்ணி சொன்னா இந்த அலைநிலத்தில் நிற்கும் பொழுது மனசு முரண்பட்டு கொண்டே இருக்கும். இந்த குறிப்பிட்ட அலைநிலத்தில் நின்று விட்டால் பழையவினை பதிவுகள் எழாது. வேதாத்திரியும் விஞ்ஞானத்தோடு இணைக்குது. அது எந்த இடம்? புருவமதி பிட்யூட்ரி என்கிற நாளமில்லா சுரப்பி, பீனியல் என்கிற நாளமில்லா சுரப்பி. அந்த பீனியல நிக்க நிக்க இந்த melatonin, serotonin, endorphin, oxytocin, dopamine, எரிதி அன்பு ஹார்மோன்ங்கிறாங்க. டோபமைன் அதிகமாக சுரந்தா உங்ககிட்ட அன்பு சுரந்துருங்கிறாங்க. அப்ப அது மாதிரி இயல்பாக இருக்கக்கூடிய மனோநிலை மாற்றம் ஒண்ணுதான் தேவையா இருக்க ஒழிய இந்த உலகத்தில் மாற்றப்பட வேண்டியது என்று வேற ஒண்ணுமே இல்லை. தன்னை மாற்றிக்கொண்டால், தன்னுடைய உணர்வுகளை தேவையில்லாதை கழித்து கொண்டால் மீதி இருப்பதெல்லாம் இன்பமே என்கிற ஒன்றைத்தான் எல்லா ஞானிகள் நமக்கு கொடுக்குறாங்க. அதற்கு ஒன்றே ஒன்று கருமையம் என்கிற பதிவு. இந்த கருமையம் களங்கமுற்றிருக்கிறது. ஆன்மா என்பதும் கருமையம் என்பதும் வேறு வேறு அல்ல. இந்த ஆன்மா களங்கப்பட்டிருக்கிறது. இந்த களங்கப்பட்ட ஆன்மாவை தூய்மை செய்து கொண்டால் நானும் இறைவனும் ஒன்றே. இதைத்தான் அவங்க சொல்லி வச்சிருக்காங்க.
அவனே நானாகவும் இருக்கிறேன், அல்லது நான் அவனே. அப்ப அவன் அது பொருள், அது பொருளால இல்லை, களத்துல சொல்லி வச்ச வார்த்தை. அதனால அது என்கிற வார்த்தையை பயன்படுத்தி அதுன்னா கொஞ்சம் மட்டமா தெரியலாம். அதனால அவனும் நானும் ஒன்றாகவே இருக்கிறோம் என்கிற உணர்வுக்கு எப்பொழுது மனித சமூகம் வருகிறதோ, சண்டை சச்சரவு இல்லாத போகும், போராட்டம் இருக்காது, தப்பான வழியில போக மாட்டாங்க, அடுத்தவங்க வழி நடத்த மாட்டாங்க, இயற்கையை அழிக்க மாட்டாங்க. எல்லாம் சரியா நடக்கிறதுக்கு ஒரே ஒரு வாய்ப்பு இதை அறிவது மட்டும்தான். அறிவது அல்ல, அது உணர்வது. அப்பேற்பட்ட உணர்வுக்கு இட்டு செல்கிற வழிகளை தான் வேதாத்திரியம். வேதாத்திரியத்திற்கு முன் வேதத்திலிருந்து உபநிடதங்களிலிருந்து பாரதியார் வரைக்கும் இந்த கருத்துக்களை அறநெறி என்கிற வாயிலாக புகுத்தி வச்சாங்க. இறை உணர்வு பெற முடியாதவர்களுக்கு அறநெறி ஒரு வாய்ப்பாக அமைஞ்சது. அதனால அறத்தையே அவங்க தெரிவிட்டுட்டு இறை உணர்வுக்கு வேற வேற வழியில கொண்டு போயிட்டாங்க. ஸோ சற்றே மாற்றியதற்கு ஒரு அவதார புருஷராக வந்தவர் தான் vethathiri maharishi அவங்க. ஸோ அவர் இட்ட வழியில அந்த கருமைய களங்கங்களை எளிமையாக உடல் களங்கங்களை உடற்பயிற்சி கொண்டும், உயிர் களங்கங்களை காயகல்பங்களை கொண்டும், மனக்களங்கங்களை தவம் தற்சோதனையை கொண்டும் சீரமைத்துக் கொள்ளக்கூடிய பயிற்சி முறைகள். எங்கேயும் பழம், பஞ்சாமிர்தம், அபிஷேக பொருட்கள், மலர், சந்தன மாலை எதுவும் தேவையில்லை. மனதை மட்டும் நிறுத்தினா அதை மெல்ல 1 to 3 அலைநிலத்தில் கொண்டு சென்றால், ஒரே ஒரு முறை சென்றாலும் இறைவனும் நானும் ஒன்றாகவே பார்க்கக்கூடிய இடம் அதுதான். இறைநிலை வேறு, நான் வேறு அல்ல. எழுச்சி பெற்ற இறைநிலை இந்த உடலாகவும் உயிராகவும் மனதாகவும் இருக்கிறது. இது அதோடு இணங்கி இருக்கணும். அப்ப தான், குடும்பம், சுற்றம், ஊர், உலகம், இயற்கை, இறைநிலை என்கிற ஒன்றோடு பின்னி பிணைந்துதான் வாழ்கிறோம். இந்த முக்கோண இணைப்பிலே தான், இயற்கை, சமுதாயம் என்கிற முக்கோண இணைப்பிலே எங்கே நான் முரண்படுகிறனோ அங்கேதான் எனக்கு துன்பம் ஆரம்பிக்கிறது. துன்பத்தின் அளவோ எந்த அளவுக்கு முரண்பட்டனோ அந்த அளவே இந்த துன்பத்தின் அளவு இருக்கிறது. அப்ப துன்பம் இல்லாத வாழ்க்கைக்கு ஒரே வழி நான் அவன் என்கிற உணர்வு. நானே இறைநிலை, நான் மட்டுமே இறைநிலை அல்ல, எனக்குள்ளும் இறைநிலை இருக்கிறது என்கிற உணர்வோடு சிந்திக்கிற மனித சமூகம் நிச்சயமாக ஒரு மாற்று உலகத்தை கொடுக்கும். அப்பேற்பட்ட மாற்று உலகத்தை எத்தனையோ ஞானிகள் தோற்றுவிக்க முயற்சி, அவர்கள் வழி வந்த வேதாத்திரியமும் அந்த முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறது. நாமும் அந்த முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறோம். அதற்கு உரிய வழி பயிற்சியில் தான். இவ்வாறான பயிற்சிகளை யாழ் நகரிலிருந்தும் அனைவருக்கும் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அத்துணை அன்பு உள்ளங்களையும் பணிவோடு வணங்கி வாழ்த்தி இவ்வுரையினை நிறைவு செய்கிறேன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகள், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.